இன்னைக்கு தன்னுடைய ஐம்பத்து நான்காவது பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்காரு rahul andhi. Nehru குடும்பத்தினுடைய வாரிசு, காங்கிரசினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய முகம் அப்படிங்கிறத தாண்டி ராகுல் காந்தியை பத்தின சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் soniya gandhi அண்ட் rajeev gandhi இவங்க கிட்ட வளர்ந்ததை விட தன்னுடைய சின்ன வயசுல அதிகமா இந்தியாவினுடைய முதல் இந்திய பெண் பிரதமரான இரும்பு பெண்மணியான indra gandhi அவங்களாலதான் அதிக அளவுக்கு வளர்க்கப்படுறாரு. rahul gandhi ஸ்கூலுக்கு போகும்போது நிறைய சமயங்கள்ல அவங்களுடைய பாட்டி தான் அவங்களுக்கு ஊட்டி விடுறதுன்னு ராகுல் காந்திக்கும் இந்திரா காந்திக்குமான உறவு அப்படிங்கிறது ரொம்பவே நெருக்கமாக இருந்தது. அப்படி ஒரு நாள் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கு போயிட்டு வரும்போதுதான் அவருடைய பதினாலு வயசுல அவருடைய பாட்டியான இந்திய பிரதமர் படுகொலை செய்யப்படுறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. அதற்கு பிறகு பாதுகாப்பு காரணங்களுக்காக ராகுல் காந்தியினால பள்ளி படிப்பை தொடர முடியல. சோ வீட்ல இருந்தே படிக்க வைக்கிறது, அதே மாதிரி எப்பயாவது ஒருக்க ஸ்கூலுக்கு போய் ஸ்கூல் ஃபுல்லா முடிச்சதுக்கு அப்புறம் ஈவினிங் இவங்களுக்குன்னு ஸ்பெஷலா கிளாஸ் கண்டக்ட் பண்றது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பள்ளி படிப்பு தான் ராகுல் காந்திக்கு இருந்தது. பள்ளி படிப்புலதான் எப்படி ஒரு துயரம் அப்படின்னா, அதற்கு பிறகு தன்னுடைய கல்லூரி வாழ்க்கைக்குள்ள நுழைகிறாரு rahul andhi. அப்போ தன்னுடைய இருபத்தி ஓராவது வயதுலதான் rajeev gandhi படுகொலை செய்யப்படுறாரு. சென்னையில ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துலதான் மனித வெடிகுண்டு மூலமா rajeev gandhi படுகொலை செய்யப்படுறாரு. சோ அது வரைக்கும் காலேஜ்ல படிச்சுட்டு இருந்த rahul andhi பாதுகாப்பு காரணங்களுக்காக மறுபடியும் வேற ஒரு காலேஜுக்கு மாத்தப்படுறாங்க. ரோலன்ஸ் கல்லூரி அப்படின்னு சொல்லிட்டு ரோலன்ஸ் கல்லூரியில வேற ஒரு பேர்ல, rahul andhi அப்படிங்கிற பேர்ல இல்லாம வேற ஒரு புனை பெயர்ல அங்க படிச்சு முடிக்கிறாரு. இப்படியாக பள்ளியிலையும் ஒரு கொடுந்துயரம், அதே மாதிரி காலேஜ் படிக்கும் போதும் அவருடைய அப்பாவை இழந்த சோகம். சோ இருபத்தி ஒரு வயசுலயே தன்னுடைய குடும்பத்துல இந்திய நாட்டுல ரொம்ப முக்கியமான ரெண்டு பேரை rahul andhi இழந்திருக்கிறாரு. சோ அதுல இருந்தே அவருக்கு வந்து அரசியல்ல அப்போ பெரிய அளவுல நாட்டம் இல்லை அப்படின்லாம் சொல்லப்பட்டது. அதற்கு பிறகு rahul andhi தன்னுடைய படிப்பு, படிப்புக்கு அப்புறம் சில வேலைகள், சொந்தமா பிபிஓ கம்பெனி ஸ்டார்ட் பண்றது அப்படின்னு போயிட்டு இருந்தது. ராகுல் காந்தியினுடைய அரசியல் என்ட்ரி அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி நாலுல நேரு குடும்பத்தினுடைய ஆஸ்தான தொகுதியா இருக்கக்கூடிய amethi ரேபரேலியில rahul andhi போட்டியிடுவார் அப்படின்னு அறிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில அமேதியில போட்டியிட்டு முதல் முதல்ல தேர்தலை சந்திச்சு முதல் தேர்தல்லையே மூன்றரை லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அமேதியில வெற்றி பெற்றிருந்தாரு. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஏழுல அகில இந்திய இளைஞர் congress தலைவரா நியமிக்கப்படுறாரு. rahul andhi அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு, rahul andhi குறிப்பா இளைஞர் காங்கிரசினுடைய தலைவரா பொறுப்பேற்றதுக்கு பிறகுதான் காங்கிரஸ்ல அதிக அளவுக்கான இளைஞர்கள் சேர ஆரம்பிக்கிறாங்க. அரசியல் அப்படின்னாலே அதிக ஏஜ் இருக்கவங்க தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாவை உடைச்சு எப்படி rajeev gandhi முதல் இந்தியா ரொம்ப யங்ஸ்டர்லயே பிரதமரான ஒருத்தர் தான் rajeev gandhi. சோ அதன் அடிப்படையில யங்ஸ்டர்ஸ்க்கு நம்பிக்கை வர வகையில தான் ராகுல் காந்தியினுடைய பேச்சும் இருந்தது. சோ rahul andhi வரதுக்கு முன்னாடி ரெண்டு லட்சமா இருந்த இளைஞர் congress rahul andhi வந்ததுக்கு பிறகு இருபத்தைந்து லட்சம் வரைக்கும் மாறுது. தொடர்ந்து அடுத்தடுத்த தேர்தல்கள்ல amethi தொகுதியில போட்டிட்டு rahul andhi வெற்றி பெறாரு. ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ஓகேவா இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு congress தொடர்ந்து தோல்விகளை சந்திக்குது.
சோ எப்படியாவது காங்கிரஸை கட்டி எழுப்ப வேண்டியது, தூக்கி நிப்பாட்ட வேண்டிய ஒரு மிகப்பெரிய கடமையும் பொறுப்பும் ராகுல் காந்திக்கு வந்து சேருது. சோ அந்த தோல்விக்கு பிறகு ராகுல் காந்தி கொஞ்ச நாள் எந்த வித பிரஸ் மீட்டுமோ இல்ல பொது நிகழ்ச்சிகளோ எதுலையுமே கலந்துக்கல. ராகுல் பயந்து ஓடிட்டாரு அப்படின்னு அவரை பப்பு, ரொம்ப சின்ன பையன் அப்படின்லாம் எதிர்கட்சியினர் கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு பிறகு மறுபடியும் ரொம்ப தீவிரமான அரசியல ராகுல் காந்தி ஈடுபட ஆரம்பிக்கிறாரு. சோ மக்களோட மக்களா இணைந்து பயணிக்கிறாரு அப்படிங்கறதா ராகுலுக்கு இருக்கக்கூடிய ரொம்ப பெரிய பிளஸ். நிறைய விஷயங்கள் நம்மளே பார்த்திருப்போம். ஏழைகளோட ஏழைகளா அவங்க வீட்டுக்கு போய் சாப்பிடுறது, அவங்க கூட சேர்ந்து நடைப்பயணம் பண்றது, ஒரு சின்ன டீ கடையில போய் டீ குடிக்கிறது. சமீபத்துல கூட ஒரு வீடியோ வந்து ரொம்பவே வைரல் ஆச்சு. பிரதமர் மோடி அவர்கள் ஒரு சிகை அலங்காரம், ஒரு முடி வெட்டணும்னா அது எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு, rahul andhi பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன சலூன் கடையில போய் முடி வெட்டிட்டு வராரு அப்படிங்கிற மாதிரியான அந்த கம்பேரிசன் வீடியோவே சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலா போச்சு. மணிப்பூர்ல இல்ல பிற மாநிலங்களையும் சரி, பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட பெண்களுக்கு அவங்களுடைய வீட்டிலேயே போய் ஆறுதல் சொல்றது, அவங்களுக்கு தேவையான ஒழுங்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு உறுதியளிக்கிறது அப்படின்னு மக்களுக்கான தலைவரா மக்களோடு மக்களா சமீப காலமா பயணிக்க தொடங்கி இருக்கிறாரு ராகுல் காந்தி. குறிப்பா அவருடைய பாரத் ஜோடோ யாத்திரை, பாரத் நியாய யாத்திரை எல்லாமே அவருக்கு ரொம்ப பெரிய கை கொடுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சோ இப்படி ராகுல் காந்தி ரொம்பவே எளிமையான ஒரு தலைவரா அடையாளம் காணப்படுறாரு. அது மட்டும் இல்லாம அவருடைய வே ஆஃப் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இது எல்லாமே ரொம்பவே எளிமையானதாக இருக்குது, மக்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு கருத்துக்களையும் ரொம்பவே போல்டா சொல்லக்கூடிய ஒரு ஆள் தான் ராகுல் காந்தி. நேரு குடும்பத்தினுடைய வாரிசாக இருந்தாலும் கூட வெளிநாட்டுல எல்லாம் போய் படிச்சுட்டு வந்திருக்காரு. அவங்க குடும்பத்துல ரெண்டு படுகொலை நடந்திருக்கு. சோ ராகுல் காந்திக்கு தேர்தல் அரசியல், அரசியல்ல மேடை பேச்சு அப்படிங்கறதெல்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நிலையில தான் ரொம்பவே ஆணித்தனமா தன்னுடைய கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பிக்கிறாரு. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, மன்மோகன் சிங் தலைமையிலான congress ஆட்சி நடந்துட்டு இருக்கும் போது அப்போ கோர்ட் வந்து ஒரு ஜட்மெண்ட் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாராவது மேல ஒரு கேஸோ ஏதோ ஃபைல் ஆகுது, ஒழுங்கு நடவடிக்கை ரீதியா ஏதோ ஒன்று ஃபைல் ஆகுது அப்படின்னா, அவங்க மேல குற்றம் சாட்டப்படுது அப்படின்னா அவங்க அந்த நாடாளுமன்ற எம்பி பதவியில இருக்க முடியாது, தானாகவே தகுதி இழக்கிற மாதிரியான சூழ்நிலை தான் இருக்கும், அந்த மாதிரிதான் சட்டம் கொண்டு வர போறோம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஒரு விஷயத்த சொல்றாங்க. சோ இதற்கு மறுப்பு தெரிவித்து இல்ல இதை எதிர்க்கும் வகையில congress சார்பாக ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுது. சோ அந்த மீட்டிங்ல உட்கார்ந்து மன்மோகன் சிங் உள்ளிட்ட காங்கிரசினுடைய மூத்த தலைவர் இருக்கக்கூடிய அந்த மீட்டிங்ல திடீர்னு ராகுல் காந்தி உள்ள வந்து, இது என்ன முட்டாள்தனமான விஷயமா இருக்கு, தப்பு செஞ்சா அவங்க தண்டிக்கப்படணும் தானே, இந்த தீர்மானங்கள் இந்த விஷயங்கள் இந்த பேப்பர்லாம் ஃபர்ஸ்ட் கிழிச்சு எறியப்படணும் அப்படின்னு ரொம்பவே ஸ்ட்ராங்கா கோபமா தன்னுடைய கருத்தை முன் வச்சுட்டு கிளம்பி போயிடுறாரு. சோ இது அங்க இருந்த தலைவர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருந்தாலும் அந்த கருத்தை அவங்க உடனே ஏத்துக்கிறாங்க. சோ தன்னுடைய கருத்துக்களை எது எங்க தப்புன்னு தெரியுதோ உடனே சொல்லக்கூடிய தைரியம் மிக்கவர் தான் ராகுல் காந்தி அப்படிங்கிறது நம்ம கடந்த காலங்கள்ல பார்த்த ஒரு விஷயமாக இருக்கு. அதே மாதிரி எல்லாரும் போய் அணுகக்கூடிய, குறிப்பா விவசாயிகள் போராட்டத்தை போல ராகுல் காந்தி அவங்க கூட ரொம்ப ஆதரவா இருந்தாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. எல்லாருக்குமான எல்லாரும் அணுகக்கூடிய ஒரு தலைவரா ராகுல் நிறைய நேரங்கள்ல இருந்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. குறிப்பா எதிர்கட்சியினர் சமீபத்துல அதிமுகவினுடைய செல்லூர் ராஜுவே ரொம்ப எங்க நான் பார்த்த தலைவர்கள்லயே ரொம்ப வியப்பா இருக்கு இவரை அப்படிங்கிற வகையில ராகுல் காந்தியே என்னதான் எதிர்கட்சியாக இருந்தாலும் செல்லூர் ராஜு இந்த ட்வீட்டை போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் அதை டெலீட் பண்ணாரு, அது வேற விஷயம். சோ எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவர்களும் வியக்கக்கூடிய வகையில தான் ராகுலுடைய பெர்ஃபார்மன்ஸ் இருந்திருக்கு. அதே மாதிரி அவருக்கான அந்த பாதுகாப்பு வளையத்தை எப்பவுமே ராகுல் காந்தி விரும்ப மாட்டாரு. எப்பவுமே அவரை சுத்தி இருக்கக்கூடிய காவலர்கள் நிறைய பேர் எப்பவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதா விரும்புவாரு. சோ திடீர்னு எங்கேயாவது இறங்கி போறது, மக்களோட மக்களா கலந்து போறது. இங்க கூட நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்துக்காக வந்த போது தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஸ்வீட் பாக்ஸ் வாங்க போறேன் அப்படின்னு நடுவுல இருந்த அந்த பேரிகேட்டை தாண்டி அவர் போய் வாங்கிட்டு வந்தாரு. சோ அந்த அளவுக்கு ஒரு சிம்பிளான தலைவர் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம அஹ் சமீபத்துல ஒரு காலேஜோட ஃபங்க்ஷன்ல ராகுல் காந்தி கலந்துக்கிட்டாரு. சோ அங்கேயும் ஆஹ் அவங்க மாணவர்கள் அவரை கேள்வி கேட்கும் போது ராகுல் சார் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதையுமே அவரு கால்மி ராகுல் அப்படின்னு ரொம்ப ஈஸியா எல்லாரும் கூடயும் ஜெல்லாகிற வகையில தான் அவருடைய பேச்சுமே இருந்திருக்கு. இதை தாண்டி ராகுலோட பர்சனல் லைஃப் அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்ப வரைக்கும் அவர் திருமணம் செஞ்சுக்காம இருக்கிறாரு. அவர் கல்லூரி படிக்கும் போது அவரோட இருந்த ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட், அவருக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்திருக்காங்க, அவங்களதான் ராகுல் காந்தி திருமணம் செஞ்சுக்க போறாங்க அப்படின்னு எல்லாம் மீடியாக்கள்ல செய்திகள் வந்த நிலையில அதை மறுத்து முழுக்க முழுக்க அரசியல்லையும் காங்கிரசுக்காகவும் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்காரு. அதையும் தாண்டி ஐம்பத்தி நான்கு வயதாகக்கூடிய ராகுலினுடைய ஃபிட்னஸ் அப்படின்னு பார்க்கும்போது எந்த சாப்பாடுல எவ்வளவு கேலரி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு கேலரிகளை கணக்கு பண்ணி தான் ராகுல் காந்தி சாப்பிடுவாராம். அதே மாதிரி காலையில எழுந்திரிச்சதுல இருந்து வாக்கிங் போறது அப்படின்னு தன்னுடைய ஃபிட்னஸுக்கு ரொம்பவே கவனம் செலுத்தக்கூடியவர் ராகுல் காந்தி. அதிக அளவு புத்தகங்களை படிக்கக்கூடியவர். குறிப்பாக விவேகானந்தருடைய புத்தகங்கள் ராகுல் காந்திக்கு அதிகம் பிடிக்கும் அப்படின்லாம் சொல்லப்படுது. தொடர்ந்து தோல்விகளை சந்திச்சுட்டு இருந்த காங்கிரசுக்கு ராகுல் காந்தியினுடைய வருகை ரொம்ப பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கு. கடந்த காலங்கள்ல அவருடைய பாரத் ஜோடோ நடைப்பயணம், நியாய யாத்திரை இது எல்லாமே காங்கிரசினுடைய வெற்றிக்கு கொஞ்சம் கொஞ்சமா வழிவகுத்துட்டு இருக்கு. சோனியா காந்திக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய தலைவரா, மக்கள் நம்பக்கூடிய, காங்கிரஸ் தொண்டர்கள் நம்பக்கூடிய ஒரு தலைவரா ராகுல் காந்தி உருவெடுத்துட்டு இருக்காரு. அதை சமீப காலமா ப்ரூவ் பண்ணிருக்காரு. நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் கூட தேர்தலுக்கு முந்தைய தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் எல்லாத்தையுமே பொய்யாக்கி, குறிப்பா உத்தரப்பிரதேசத்துல முதற்கொண்டு பாதிக்கு பாதி இடங்கள்ல காங்கிரஸ் வென்றிருக்கு. பெரும்பாலான இடங்கள்ல காங்கிரசினுடைய கூட்டணி கட்சிகள் இந்தியா கூட்டணியும் வென்றிருக்கிறாங்க. தனிப்பெரும்பான்மையாக மோடி இருக்கக்கூடிய சர்வாதிகார அரசை யாருமே வீழ்த்த முடியாது அப்படின்னு எல்லாம் செய்திகள் வந்த நிலையில அவங்களையே ஆட்டம் காண வச்சு தனிப்பெரும்பான்மையை இழக்க வச்சிருக்கிறதுல காங்கிரசினுடைய பங்கு, குறிப்பா ராகுலோட பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நேரு குடும்பத்தினுடைய வாரிசா காங்கிரசினுடைய தலைவராகவும் சர்வாதிகாரத்துக்கு எதிரான ஒரு குரலாகவும் ராகுல் காந்தியினுடைய குரல் தொடர்ந்து ஒலிச்சிட்டு இருக்கு. அவருடைய தளபதியாக பிரியங்கா காந்தியும் இணைந்து காங்கிரஸை வெற்றி பெற செய்யறதுல அவங்க ரெண்டு பேருடைய உழைப்பும் பங்கும் சமீப காலமாகவே ரொம்ப அதிகரிச்சிருக்கு. மக்கள் மத்தியில அதற்கு வரவேற்பும் அதிகமா இருக்கிறத பார்க்க முடியுது. ஒரு தலைவர் அவருடைய பாதைய, அவருக்கான பாதைய வேற யாரும் உருவாக்க வேண்டியதில்லை, அவருக்கான பாதைய அவங்களே உருவாக்குவாங்க, அவங்களுக்கான வழியை அவங்களே உருவாக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியான கோட்ஸ் எல்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில இன்று பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய ராகுல் காந்திக்கு பல்வேறு முக்கிய தலைவர்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்க நிலையில அடுத்தடுத்த சட்டமன்ற, நாடாளுமன்ற, குறிப்பா அடுத்தடுத்த மாநிலங்கள், இன்னும் இந்த ஆண்டு இறுதியில அடுத்தடுத்த ஆண்டுகள்ல பல்வேறு மாநிலங்கள்ல சட்டமன்ற தேர்தலும் நடக்க போகுது. சோ அதற்கான வியூகங்களை இப்பவே ராகுல் காந்தி தலைமையிலான congress வகுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து எழுச்சி பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காங்கிரசுக்கு ராகுல் ரொம்பவே தேவைப்படக்கூடிய ரொம்பவே முக்கியமான ஒரு ஆளாக கருதப்படுறாரு. இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய காங்கிரசினுடைய முகமாக இருக்கக்கூடிய ராகுல் காந்தியும் அவருடைய தளபதியா மக்களால் அறியப்படுற பிரியங்கா காந்தி, இவங்க ரெண்டு பேரும் தான் காங்கிரசினுடைய இந்தியாவினுடைய எதிர்கால நம்பிக்கையாக அடையாளமாக congress தொண்டர்களால பார்க்கப்படுறாங்க.